இன்னும் புதிய மனிதனுக்கு இருக்கக்கூடிய தன்மையை இன்னைக்கு படிக்க போறோம். ஸோ நீங்க எல்லாரும் உங்க வேத புத்தகத்தை நீங்க எடுத்துட்டு நம்ம இந்த வசனங்களை நம்ம கவனிப்போம். ஆஹ் ஒண்ணு கொரிந்தியர் புஸ்தகத்துல ஆறாம் அதிகாரத்துல பதினோராவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள். ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள்.
ஆமென். சோ ஆறு பதினொன்னின் படி மிக தெளிவாக வேதம் சொல்லுது, தேவன் நம்மளை என்ன செஞ்சிருக்காரு? பரிசுத்தவானா மாத்திருக்கிறார். சோ இந்த தாட்டு தான் வந்து நீங்க உங்க அடுத்தது உங்க புதிய மனிதன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு நீங்க உங்களை பத்தி நினைக்கும் போது, புதிய மனிதனை வேற யாரும் நினைச்ச கூடாது, நீங்க தான் இப்ப புது சிருஷ்டி, புதிய மனிதனாகி நீங்கள். ஆஹ் ஒண்ணு ஒண்ணு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்துல பதினோராவது வசனத்துல நம்ம வாசித்தபடி நான் மீண்டும் வாசிக்கிறேன். உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாக இருந்தீர்கள், ஆயினும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். சோ அங்க பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள். பரிசுத்தமாக்கப்பட்டோம்னா பரிசுத்தவான், நான் பரிசுத்தவான், என்னுடைய உள்ளான மனிதன் நான் பரிசுத்தவான் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், ஒரு எண்ணம் நம்முடைய மனதுக்குள்ள வரணும். சரி, இந்த பரிசுத்தவான் அப்படின்னு சொல்றது நம்ம பரிசுத்தமாகுதல்னு கூட சொல்லலாம், பரிசுத்தம் சான்டிபிகேஷன் சொல்றோம். இந்த சான்டிபிகேஷன் வந்து ரெண்டு பகுதிகளாக, ரெண்டு கட்டங்களாக இருக்கிறது. ஸோ இதை நம்ம முதல்ல புரிந்து கொள்ளணும். எப்படி நம்ம பரிசுத்தவானாகிற அந்த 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 முழுமை நமக்கு ரெண்டு கட்டங்களில் நடைபெறுகிறது. ஒண்ணு வந்து இப்ப நீங்க அங்க உங்களுக்கு நோட்ஸ்ல கொடுத்துருக்கிறேன், நீங்க பாருங்க. எது மூலமா நடக்குதுன்னா பார்ன் அகைன் மூலமா, மறுபடியும் பிறந்தது மூலமாக நாம் பரிசுத்தவான் என்ற நிலையை அடைகிறோம். ஒன்று, இதை நல்லா மைண்ட் மைண்ட்ல மனதில் வச்சுக்கோங்க. மறுபடியும் பிறப்பதின் மூலமாக நாம் பரிசுத்தவான்களாக ஆகிறோம். ரெண்டாவது, subjecting our mind to cleansing process through the word of God. அதாவது தமிழ்ல உங்களுக்கு அங்க கீழே கொடுத்திருக்கேன் பாருங்க, தேவனின் வார்த்தையின் மூலம் நமது மனதை தூய்மைப்படுத்தும், இல்லாவிட்டால் மறுரூபப்படுத்தும் செயல்முறைக்கு உட்படுதல். சோ இதை கொஞ்சம் நான் விளக்கும்படி விரும்புறேன். அதுக்கு தான் அங்க உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் போட்டிருக்கேன். ரெண்டு வழியில நம்ம பரிசுத்தவானாகிறோம். ஒன்று, நாம் மறுபடியும் பிறந்ததினால். இப்ப நம்ம எல்லாரும் மறுபடியும் பிறந்ததுனால இப்ப நீங்க தைரியமா சொல்லலாம் நான் பரிசுத்தவான் என்று சொல்லி. ஆனா அதோட நிறுத்தக்கூடாது. அதுக்கு பிறகு இன்னொரு கட்டம் இருக்குது. அது அது வந்து நம்ம தொடர்ச்சியா செய்ய வேண்டியது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைதல். சோ நீங்க யாரு அப்படின்னு கேட்டா பரிசுத்தவான் அப்படின்னு எப்பயுமே சொல்லலாம். ஆனால் நீங்கள் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைகிறீர்கள். எப்படி பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைகிறீங்கன்னா, உங்கள் மனதை எந்த அளவுக்கு தேவனுடைய வார்த்தையினால மறுரூபப்படுத்துவதற்கு நீங்கள் உங்களை உட்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க பரிசுத்தம் மாறுகிறீர்கள். அதுக்கு நான் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்க முடியும் விரும்புறேன். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும் அப்படின்னு வாசிக்கிறோம். சோ எப்படி அங்க சுத்திகரிக்கிறது பரிசுத்தமாக்குறது அப்படின்னு வருது. தண்ணீரை பற்றி பார்க்கிறோம். இப்போ ஒரு பாத்திரம் வந்து அசுத்தமா இருந்தா நம்ம தண்ணீரை வைத்து எப்படி சுத்திகரிக்கிறோமோ அது போல தேவன் நம்மை எப்படி சுத்திகரிக்கிறார் என்றால், முதற் கட்டத்துல மறுபடியும் பிறக்க வச்சு நம்மளை சுத்திகரிக்கிறார், பரிசுத்தவானாக்குறாரு. ரெண்டாவது இந்த இடத்துல போட்டிருக்கு பாருங்க, திருவசனத்தை கொண்டு. அப்படின்னா இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், திருவசனம் என்பது ஒரு தண்ணீருக்கு, நம்ம பாத்திரத்தை கழுவுவதற்கு எப்படி தண்ணி நம்ம பயன்படுத்துறோமோ அது போல நம்முடைய நம்மை பரிசுத்தமாக்குகிறதற்கு ரெண்டாவது கட்டத்துல ஆண்டவர் வேத வசனத்தை பயன்படுத்துகிறார். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், நம்ம தினந்தோறும் ஏன் வேத வசனத்தை தியானிக்கணும்? நான் வாசிக்கிறத பத்தி சொல்லல, தியானிக்கிறத பத்தி சொல்றேன். அதிகம் அதிகமா தேவனுடைய வசனத்தை தியானித்து, தியானம் என்றால் என்ன அப்படின்னா தேவனுடைய வார்த்தையில இருக்கக்கூடிய, இப்ப உதாரணத்திற்கு இப்படி வச்சுக்கோங்களேன், நீங்க வேதத்துல வாசிக்கிறீங்க, நீங்க யார், நான் இப்ப ஒருவேளை உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், நீங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது நான் ஒரு சாதாரணமான நபர் அப்படின்னு நீங்க சொல்லலாம். சாதாரணமான நபர்ன்றது நீங்க எதை வச்சு சொல்றீங்கன்னா, உங்களுடைய சரீர பிரகாரமான நிலை, இல்லாவிட்டால் உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய படிப்பு, உங்களுடைய அந்தஸ்து, இதெல்லாம் வச்சு நான் சாதாரணமான ஆளுன்னு நீங்க சொல்லலாம். ஆனா தேவனுடைய வார்த்தை உங்களை பத்தி என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி நீங்க வேதத்தை பார்த்தீங்கன்னா, வேதத்துல ஆண்டவர் அவருடைய வாயினாலேயே நம்மளை பார்த்து சொல்லிக்கிறாரு, நீங்கள் இந்த பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள், நீங்கள் இந்த பூமிக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் அப்படின்னு இன்னும் நிறைய வசனங்களை நான் காமிக்க முடியும். அப்ப எப்பயுமே இந்த வசனத்தினால நம்முடைய மனம் கழுவப்பட்டிருக்கும் என்றால், அதற்கு பிறகு நம்முடைய நம்ம அந்த பரிசுத்தமாகிற ப்ராசஸ்ல கழுவ கழுவ நம்முடைய நமக்குள்ள நம்மை பற்றி நினைக்கிற சிந்தைகள், தேவனை குறித்து நினைக்கின்ற எண்ணங்கள், உலகத்தை பற்றி பார்க்கின்ற பார்வைகள் எல்லாமே முற்றிலுமா என்ன செய்யும், மாறும். சோ அது வந்து எதுக்கு ஒப்பனையா இருக்குதுன்னா, இங்க கொடுத்துருக்கோம் பாருங்க. ஒண்ணு, ஒரு சாக்கடையில போய் விழுந்துட்டோம். அது சாக்கடை டிச்சுன்றது குறுகலானது, ஆனா அதுக்குள்ள அசுத்தமா இருக்கும், அதுக்குள்ள விழுந்துட்டோம். இப்ப நம்மளை சுத்திகரிக்கணும், பரிசுத்தமாக்கணும். முதல்ல என்ன செய்யணும், அந்த சாக்கடையை விட்டு வெளியே கொண்டு வரணும். அந்த சாக்கடையை விட்டு வெளியே கொண்டு வருவது என்பதுதான் மறுபடியும் பிறப்பது. இதை செய்தது யார் என்றால் தேவன்.
நம்ம நாமே அந்த சாக்கடையை விட்டு வெளியே வரல. தேவன் நம்மை அந்த சாக்கடையிலிருந்து வெளியே கொண்டு வந்துட்டார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? அப்படி வெளியே கொண்டு வந்துட்டார் நீங்க அறிஞ்சிருக்கீங்க, விசுவாசிக்கிறீங்கன்னா நீங்க யாரு? பரிசுத்தவான். இதை மைண்ட்ல நீங்க வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம மைண்ட, நம்ம மனதை என்ன செய்யணும்? இந்த தேவனுடைய வார்த்தையை கொண்டு சுத்திகரிக்கிறதுக்கு நம்ம செயல்படணும். இதை செய்ய போறது யாருன்னா நம்ம. அப்ப பரிசுத்தமாகுதுல ரெண்டு பகுதியில ரெண்டு நபர்கள், ஒன்று தேவன், இன்னொன்று நாம். தேவன் என்ன செய்யறாரு? சாக்கடையிலிருந்து நம்ம வெளியே தூக்கி விடுகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? தூக்கி விடப்பட்ட பிறகு சாக்கடையில விழுந்ததுனால நம்ம மேல என்ன ஓட்டிட்டு இருக்கோம்? சகதி ஓட்டிட்டு இருக்கோம். அந்த சகதி எல்லாவற்றையும் சுத்திகரிக்கும் வேலை, அதுக்கு ஒப்பனையா இருக்கிறது என்னவென்றால் நம்முடைய மனம் புதிதாகுதல். அந்த வேலையை நம்ம தான் செய்யணும். ஆனா என்ன ஒரு வேதனையான காரியம்னா, அநேக கிறிஸ்தவர்கள் தங்கள் மனதை புதிதாக்கவில்லை. எத்தனையோ வருஷம் கழிச்சும் நீங்க யாரு அப்படின்னு கேட்டா நான் ஒரு பாவின்னு சொல்வாங்க. ஆனா மனம் சுத்திகரிக்கப்பட்டவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் நீதிமான் என்று சொல்வார்கள், நான் உலகத்துக்கு உப்பு என்று சொல்வார்கள், நான் அவரோடு இணைந்திருக்கும் திராட்சை கொடி என்று சொல்வார்கள். இப்படி தேவனுடைய, அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவனுடைய வசனத்தின்படி அவர்கள் இப்பொழுது சிந்திக்க ஆரம்பிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அப்படின்னா அதுதான் பரிசுத்தமாகுதல். பல நேரத்துல நம்ம பரிசுத்தமாகுதல்ன்றது இந்த ட்ரெஸ்ஸு, ஒருவேளை வெள்ளை ட்ரெஸ் போடுறது, நகை போடாம இருக்கிறது, இப்படி பல காரியங்களை நம்ம டூஸ் அண்ட் டோன்ஸை வச்சுட்டு இதுதான் பரிசுத்தமாகுதல் நினைக்கிறோம். உண்மையான பரிசுத்தமாகுதல் வேதத்தின்படி தண்ணீர் முழுக்கினால், அதாவது திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் நம்மை சுத்திகரிக்கிறது. சோ இந்த காரியத்தை நம்ம தொடர்ந்து என்ன செய்ய வேண்டும்? செய்ய வேண்டும். எனவே இதனால என்ன நடக்குது? அப்ப நம்ம இதை வாசிங்க. நமது மனதை புதுப்பித்தல் என்பது தொடர்ச்சியான செயல். சோ இதை நம்ம முதல்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இது ஒரு நாள்ல முடியறது இல்லை, தொடர்ந்தேர்ச்சியாக நம்முடைய மனதை நாம் என்ன செய்ய வேண்டும்? சுத்திகரித்துக் கொண்டே இருக்க வேண்டும், புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். எதை கொண்டு? தேவனுடைய வசனத்தை கொண்டு. அதுக்கு ஒரு வசனத்தை நீங்க வாசிக்கலாம். நீங்க இந்த நோட்ஸை நம்ம முத முடிப்போம். நமது நமது மனதை தேவனுடைய வழியில் பார்க்கவும், தேவனின் கண்ணோட்டத்தில் பார்க்கவும். தேவனுடைய கண்ணோட்டத்துக்கு இங்கிலீஷ்ல வந்து பெர்ஸ்பெக்டிவ்னு சொல்றோம். பெர்ஸ்பெக்டிவ்னா தேவனுடைய கண்ணோட்டம் அப்படின்றது, இப்ப உதாரணத்துக்கு நம்ம வந்து வெளியே போகும்போது ஆஹ் சிலர் வந்து டிராபிக் ரூலை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நம்ம கரெக்டா போயிட்டு இருந்தா கூட நமக்கு முன்னாடி வந்து அப்படி போவாங்க. அப்பெல்லாம் போ பார்க்கும்போது ஏன் இப்படி ஜனங்க இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். இதே கிறிஸ்து ஒருவேளை நம்மள மாதிரி நம்ம கார் ஓட்டிட்டு போற மாதிரி கிறிஸ்து கார் ஓட்டிட்டு போனார்னா அவர் எப்படி அந்த என்ன கண்ணோட்டத்தோட அதை பார்ப்பார்? இதை பத்தி நான் யோசிக்கும் போது நான் புரிந்து கொண்ட சத்தியம் என்னன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் விழுந்து போன நிலையில் இருப்பதினால் அவர்கள் எல்லோரும் சுயநலத்தோடு இருக்கிறார்கள். சோ சுயநலத்தோடு இருக்கிறவர்கள் பிறருடைய நலத்தை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. அவங்க முன்னாடி வந்தாங்களே, அவங்க முன்னாடி போட்டோம், அவங்க வந்து நம்ம அவங்களை இப்படி டிஸ்டர்ப் பண்ணி போகக்கூடாது அப்படி யோசிக்க மாட்டாங்க. சுயநலக்காரங்க என்ன செய்வாங்க, எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு ஆதாயம் என்ன, நான் சீக்கிரம் போகணும், மத்தவன் எப்படி போனா என்ன. சோ அப்ப தேவன் என்ன கண்ணோட்டத்துல பார்க்கிறார்? இந்த கண்ணோட்டம் நமக்கு வரும்போது என்ன ஆகுதுன்னா, நம்முடைய நமக்கு தேவையில்லாம கோபம் வராது. ஏன்னா எல்லா மக்களும் அப்படிதான் இருப்பாங்க. அவங்க மேல கோவப்படுறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா ஒரு முடவனான ஒருத்தனை வேகமா எந்திரிச்சு ஓடுன்னு சொன்னா எப்படி அது முட்டாள்தனமோ, அது போல சுயநலமா இருக்கிற ஒரு மனிதன் எனக்கு முன்பாக சுயநலம் இல்லாமல் என் நான் சரியாய் சென்று கொண்டிருக்கும் பொழுது எனக்கு இருக்கின்ற அட்வான்டேஜ் அவன் எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு நான் நினைக்க முடியாது. ஏனென்றால் அப்படிப்பட்ட நிலையில அவங்க இருக்கிறாங்க. சோ இதெல்லாம் வேதத்தை வாசிக்க வாசிக்க நமக்கு தேவனுடைய கண்ணோட்டம் நமக்கு என்ன செய்து வருது. இன்னொரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம ஒருவேளை அம்பானியோ அதானியோ நம்ம பார்த்தா மகா பெரிய பணக்காரர்கள், உலகத்தில் செல்வந்தர்கள் என்று நாம் நினைக்கலாம். ஆனா நமக்கு தேவனுடைய கண்ணோட்டம் வந்துருச்சுன்னா என்ன எப்படி பார்ப்போம்னா, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மத்தேயு ஒன்பதாம் அதிகாரத்துல அவர் சொல்றாரு, அவர் திரளான ஜனங்களை கண்ட பொழுது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போலவும் சிதறப்பட்டவர்களாய் தொய்ந்து போனவர்களாக இருந்தாங்கன்னு போட்டிருக்கு. அப்ப இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத ஒரு பெரிய பணக்காரனா இருந்தா கூட தேவனுடைய கண்ணோட்டம் அவனை எப்படி பார்க்கிறாருன்னா, அவன் சிதறப்பட்ட ஆடு, மேய்ப்பன் இல்லாத ஆடு, தொய்ந்து போன ஆடு. நம்ம எப்படி பார்க்கிறோம், அவனுக்கு என்ன பிரச்சனை, அவனுக்கு ஏராளமான பணம் இருக்குது, எத்தனையோ ஜ தலைமுறை அவன் வாழ முடியும்னு நினைக்கிறோம். இது நம்ம கண்ணோட்டம். ஆனால் தேவனுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்குதுன்னா, ஆண்டவர் வந்து அந்த ஐஸ்வர்யனை பார்த்து சொல்றாரு பாருங்க, அவன் நினைக்கிறான் நான் நிறைய களஞ்சியத்தை இன்னொரு களஞ்சியத்தை கட்டி நிறைய சேர்த்து வைப்பேன்னு சொல்லும்போது அவனுக்கு என்ன நினைக்கிறான்னா, நமக்கு எதிர்காலம் என்பது பத்திரமாக இருக்கிறது என்ற கண்ணோட்டம் அவனுக்குள்ள இருக்குது. ஆனால் தேவனுடைய வார்த்தை, தேவன் என்ன சொல்றார் அவனை பார்த்து, மதிகேடனே, இன்னைக்கு ராத்திரி உன் ஜீவன் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் என்றால். அப்ப இந்த பெர்ஸ்பெக்டிவ் அவனுக்கு இல்ல. சோ நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தையை வாசிக்க வாசிக்க நம்ம பரிசுத்தவான் ஆக ஆக, பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைய நமக்குள்ள என்ன வருது, தேவனுடைய வார்த்தையினுடைய அந்த கண்ணோட்டம் வருகிறது. ரைட். இந்த கண்ணோட்டம் வரும்போது நம்முடைய பேச்சு மாறுது. இப்ப ஒருவேளை ஒரு இடத்துக்கு போகும்போது நான் போய் என்ன செய்ய போறேன் அப்படின்னு நான் பேச மாட்டேன். நான் ஒருவேளை உலக பிரகாரமா சாதாரணமான நபர் என்று மற்றவர்கள் எண்ணினாலும் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய உள்ளான மனிதன் தேவனுடைய வார்த்தையின்படி உலகத்திற்கு உப்பு. அதனால நான் எந்த இடத்துக்கு போறேனோ அந்த இடம் சுவை உண்டாகும். நான் எந்த இடத்துக்கு போறேனோ அந்த இடத்துல இருள் அகலும், பயம் நீங்கும். ஏனென்றால் நான் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறேன். இப்படி நான் என்ன செய்ய ஆரம்பிச்சிருவேன், என்னை குறித்து பேச, இது நான் நம்ம சுய விளம்பரம் பண்றதை சொல்லலை நானு, நம்மை குறித்து நாம் வாயினாலே அறிக்கை செய்வது. அப்ப என்ன நடக்கும்னா, உண்மையில் நாம் அப்படிப்பட்ட நிலை நிலையா நிலையில் உள்ளே இருக்கிறோம். நம்முடைய உள்ளான மனிதன் இந்த உலகத்துக்கு உப்பாக இருக்கிறார். நம்முடைய உள்ளான மனிதன் இந்த உலகத்துக்கு வெளிச்சம். அது நிஜம். இதை நாம் பேசினால் நம்முடைய வாழ்க்கை அப்படியே நம்முடைய அனுபவத்துல இயங்க ஆரம்பிக்கும். இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. பேசாத வரைக்கும் அது அனுபவமாக்க முடியாது. ஏன் பேசணும்னா அது விசுவாசத்தின் ஒரே ஒரு செயல். இப்ப நீங்க ரோமர் பத்தாம் அதிகாரத்துல வாசிங்கன்னா, இயேசு கிறிஸ்துவ பிதா உயிரோடு கூட எழுப்பினார் என்று விசுவாசித்து வாயினால அறிக்கை செய்யறதை பத்தி நம்ம எட்டு ஒன்பது பத்து வசனம். விசுவாசிக்கிறது மட்டும் போதாது, நான் யார் என்று உள்ளே இருக்கிறேன் என்பதை தெரிந்து கொள்வது மட்டும் போதாது, தெரிந்து கொண்டதை வாயினாலே உச்சரிக்க வேண்டும். அப்பொழுது நாம் எதை உச்சரிக்கிறோமோ அதற்கு ஏற்றபடி நம்முடைய வாழ்க்கையின் அனுபவமும் மாறும், மற்றவர்களும் அதை உணர்வார்கள். எனவே இதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதனாலதான் இங்க பாக்குறோம், பின்னர் நாம் தேவனுடைய வழிகளை பேசுவோம், அவருடைய வார்த்தையிலிருந்து நாம் பெறும் முடிவுகளை பெறுவோம். அப்ப இனிமேல் நீங்க உங்களை பத்தி என்ன நினைக்கணும், எப்பயும் உங்களை பத்தி என்ன சொல்லணும், நான் ஒரு பரிசுத்தவான். ஏற்கனவே போன வாரத்துல நம்ம என்னெல்லாம் சொல்லணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதோட தொடர்ந்து இதையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இனிமேல் நீங்கள் உங்களை பற்றி என்ன சொல்ல வேண்டும், நான் பரிசுத்தவான். அல்லேலூயா. இந்த நேரத்துல நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், இந்த எப்படி நம்மளை பரிசுத்தவானாக ஆண்டவர் மாத்தினாரு? மறுபிறப்பின் மூலமாக. அந்த மறுபிறப்பின் மூலமாக அவர் என்ன செய்தார்? சாக்கடையிலிருந்து நம்மை தூக்கி எடுத்தார். இதை செய்தது யார்? தேவன். அதோடு பரிசுத்தமாகுதல் நிற்கவில்லை. பரிசுத்தவான் ஆன பிறகு பரிசுத்தமாகுதல் தொடர்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த பொறுப்பு யாருடையது? இனிமேல் நம்முடையது. எப்படி அதை செய்ய வேண்டும்? தேவனுடைய வசனத்தை கொண்டு நம்முடைய மனதை நாம் புதிதாக்க வேண்டும். அதை குறித்து தான் நீங்க வேதத்துல வாசிக்கிறீங்க. எதுல வாசிக்கிறோம்னா, ரோமருக்கு எழுதின நிருபம் பன்னெண்டாம் அதிகாரத்துல ரெண்டாவது வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம்.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பரி பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
ஆ உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். இது கண்டினியூஸ் ப்ராசஸ், தொடர்ந்தேர்ச்சியாக.
போன வாரம் நீங்க உங்களை பத்தி என்ன நினைச்சீங்களோ அதை விட புதிதான காரியங்களை சரி நல்லா புரிஞ்சுக்கோங்க. வேத வசனம்ன்றது என்னதுன்னா முகம் பார்க்கும் கண்ணாடி அப்படின்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அது ஒரு கண்ணாடி. நீங்க கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்னா உங்களுக்கு என்ன வரும்? உங்க முகம் அதுல தெரியும். அது ஒருவேளை தலைமுடி உங்களுக்கு கலைஞ்சிருந்தா அதை சரி செய்யலாம், ஏதாவது அழுக்கு இருந்தா முகத்துல துடைக்கலாம். உங்கள் சாயலை அது காண்பிக்கிறது, உண்மையான சாயலை காண்பிக்கிறது. அது போல உண்மையான உங்களை உள்ளான ஆவிக்குரிய மனிதனுடைய சாயலை காண்பிப்பது எதுவென்றால் தேவனுடைய வார்த்தை. ஆனா எங்க பிரச்சனை வருதுன்னா, அதை பார்த்துட்டு வேதம் யாக்கோபுல நீங்க வாசிக்கிறீங்க, அதை பார்க்கிறான் ஒருத்தன், பார்த்துட்டு அந்த இடத்தை விட்டு போன உடனே மறந்துடுறான். இப்ப செய்தி கேட்கும் போது, இந்த உபதேசத்தை கேட்கும் போது நான் பரிசுத்தவான்னு சொல்லிட்டு இந்த முடிச்சா பிறகு நான் திரும்பியும் நான் பாவியில பிரதான பாவி அப்படின்னு நீங்க அதை சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க பார்த்ததை மறந்துட்டீங்கன்னு அர்த்தம். எங்க பிரச்சனை வருதுன்னா, தொடர்ந்து பரிசுத்தத்துல வளரணும்னா மனம் மறுரூபமாகி அந்த சிந்தையிலேயே நம்மை நிலைநிறுத்த வேண்டும். இதை நீங்க எல்லாரும் தயவு செய்து தொடர்ந்து நீங்க என்ன செய்யணும், பயிற்சி செய்ய வேண்டும். சோ நீங்க யாரு அப்படின்னு கேட்டா நான் ஒரு புது சிருஷ்டி. நீங்க யாரு? எனக்குள்ள தேவனுடைய ஜீவன் இருக்குது, அவருடைய தன்மை இருக்குது. நீங்க யாரு? நான் வந்து தேவனுடைய நீதியா இருக்கிறேன். நீங்க யாரு அப்படின்னு கேட்டா நீங்க சொல்லணும், நான் நீதிமான். நீங்கள் யாரு? நான் பரிசுத்தவான். இப்படி நாம் தேவனுடைய இந்த காரியங்களை நம்ம என்ன செய்யணும், தொடர்ந்து அறிந்து கொள்ள வேண்டும்.